திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டுக்கு எய்தா நின்றுதான் பேசுறேன் எப்படி இருக்கு குண்டும் குளியுமா வெயில் வந்துருச்சுன்னா மறந்துடுறீங்க மழை நின்றுட்டு மறந்துடுறீங்க கடந்த மூணு வருஷ காலமா இதே நிலைமை தான் இதுல யாராவது விழுந்து செத்து போயிட்டா ஏற்கனவே போன வெள்ளத்துல இந்த தானாமன பில்டிங்ல உள்ள வியாபாரிகள் எல்லாம் செத்து சுண்ணாம்பா போயிட்டான் எல்லா வியாபாரமும் படுத்துட்டு காத்துல கிடக்குது களத்துல கிடக்குறது அடமானம் வச்சு வியாபாரம் பார்க்காம் ஆனா இதுக்கு விமோச்சனமே இல்லைங்க இப்ப நிலமையை பாருங்க கடந்த மூணு வருஷமா இதே நிலைமை அஞ்சு கோடி ஒதுக்கினாரு திரு நேரு அவர்கள் மூணு மாசத்துல சரி பண்ணுவேன்னு சொன்னாங்க ஐம்பது மீட்டர் தான் சரி பண்ணிருக்காங்க ஆனா இன்னைய வரைக்கும் அதே நிலைமை பொதுமக்கள் எல்லாரும் எப்படி நினைக்கீங்க அரசியல்வாதி எங்க வீட்டு கல்யாணத்துக்கு வந்தா எனக்கு பெருமை அரசியல்வாதி எங்க வீட்டு பங்கனுக்கு வந்தா பெருமை அப்படி நினைக்கீங்க இந்த மாதிரி நிலைமையை யார் சரி பண்ணுவா முதல்ல இந்த மாதிரி மனசுல இருந்து தூக்கி எறிங்க நமக்கு உதவாத அரசியல்வாதிய ஓட்டு போட்டு நம்ம மகுடத்தில ஏத்தி வச்ச அரசியல்வாதிய தூக்கி ஏறிங்க நிலைமைய பாருங்க நம்ம வீட்டுல உள்ள யாராவது இதுல விழுந்தா என்ன ஆகும் எப்படி அடக்குகு முறைய ஆள்கின்ற இந்த அரசாங்கம் யாரா செத்தாதான் இதுக்கு ஆக்ஷன் எடுக்குமா யோசிச்சு பாருங்க நாமளும் சரி பண்ணுவோமா மாநகராட்சி நிர்வாகமே மாவட்ட நிர்வாகமே எங்க போனீங்க என்னைக்கு சரி பண்ணுவீங்க இன்னும் ரெண்டு மாசத்துல எலக்ஷன் வந்துடும் அதுக்கப்புறம் விறுவிறுன்னு சரி பண்ணுவீங்களா யார விழுந்து சத்தாவா நீங்க சரி பண்ணுவீங்கன்னா நான் முதல்ல விழுறேன் உங்களுக்கு எப்ப இந்த காது கேக்கும் அரசியல்வாதிகள் எம்பிக்கள் கவுன்சிலர் சாதாரண பொதுமக்கள் ஷேர் ட்விட்டர் இதற்கும் எல்லாருக்கும் சிஎம் அனுப்புங்க நேரு அனுப்புங்க பாருங்க ஐயப்ப சீசன் கூட்டம் திருநெல்வேலி மாநகரத்தை நோக்கி அப்படி கூட்டமா வந்து இருக்காங்க வேன் நிக்க இடம் கிடையாது ரோட்டை பாருங்க ஒரு சின்ன குழந்தை விழுந்துட்டு என்ன பண்ணுவீங்க ஐயோ அம்மா அந்த ஒரு நாள் நியூஸ் உங்களுக்கு ஆனா அந்த குடும்பத்திற்கு இழப்பு மாநகராட்சி நிர்வாகம் ஏதாவது தடுப்பு வச்சிருக்காங்களா இங்க குழி இருக்குங்க யாரு வராதீங்க விழுந்துடாதீங்க எதாவது தடுப்பு வச்சிருக்காங்களா நாளைக்கு இந்த பணம் வெறிச்சிருச்சுன்னா மறந்துடுவாங்க வெயில் அடிச்சிருச்சா மறந்துருவாங்க மறந்தும் இருந்து விடாதீர்கள் நான் விழுந்து காமிக்கவாங்க எவ்வளவு அடி ஆழம் இருக்குன்னு விழுந்து காமிக்கவா இங்க பாருங்க ஒரு சின்ன கயிறு மட்டும் போட்டிருக்காங்க ஒரு பேன் வருது உள்ள விழுந்து என்ன பண்ணுவீங்க ஒரு மாநகராட்சி நிர்வாகம் ஒரு பெரிய தடுப்பு போடணும் தடுப்பு போட தவறிய மாநகராட்சி நிர்வாகத்தை வன்மையாக கண்டித்து இதை பார்க்கிற ஒவ்வொருத்தரும் ஒரே ஒரு ஷேர் பண்ணி உங்களுடைய கோபத்தை நீங்க இதன் மூலமாக காண்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் உங்களுக்காண்டி நான் குரல் கொடுத்துக்கிட்டே இருப்பேங்க இதை பார்க்கிற ஒவ்வொரு இளைஞர்களும் இது சிஎம் நேரோவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க ஆட்சியாளர்களுக்கு சாதாரண பொதுமக்களுக்கு ஷேர் பண்ணி இந்த நிலைமையை மாற்ற முயற்சிப்போம் முதல் குரலாக என்னுடைய குரல் இருக்கட்டும்